Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to J N R V family. பார்க்க போறோம்னா நோம்பு வீடியோ.
இல்லையா? சாமி, என்ன இது? என்ன மிட்டாய்? சாப்பிட்டா? நீ சாப்பிட்டியா? பரவாயில்ல, குளத்தால பரவாயில்ல.
உம் நோம்புக்கான ப்ரிப்பரேஷன் தான் நடக்கு. எங்க ஊர்ல இருக்கும்போதெல்லாம் நிறைய கூட்டு வைப்பாங்க, இருபத்தோரு கூட்டு கிட்ட வைப்பாங்க.
இப்ப நம்ம எத்தனை கொண்டு வைக்க போறோம்?
நம்ம தெரியல, இப்பதான் இன்னும் பிளான் பண்ணல. உண்மைதான்.
எடுத்து நறுக்கிக்கிட்டு அதுக்கு போறீங்களோ?
ஆமா
அடுத்த போன் பண்ணி வந்துருந்தியா?
ஆமா, நோம்புக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. ஆமா, நாத்தனாரு கெஸ்ட் சாப்பிட.
சரியா?
ஸோ இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம். சாம்பார் இருக்கு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. கூட்டு இப்பதான் கூட்டு இப்பதான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனை கூட்டுன்னு தெரியல, பிளான் பண்ணல இன்னும். காயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், பார்க்கலாம் எத்தனை கூட்டு.
அவங்களுக்கு என்னென்ன இருக்குது எடுத்து வச்சிருக்காங்க.
இந்த பாருங்க,
தக்காளி எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம்
தக்காளி கூட்டமா.
இது வந்து வெண்டை,
உட்காரு, ரொம்ப நாளாச்சு ஃபுல்லா வந்து. நீ
வெண்டை, அப்புறம் சீனி அவரை, சீனி அவரை, அப்புறமா இது என்ன
டீ போட்டு அம்மாவுக்கு பசிக்கல இப்போ. அது வந்து என்ன கிழங்கோ, ஏதோ ஒரு கிழங்கு, என்ன கிழங்குன்னு தெரியல.
சேலக்கிழங்கா? என்ன கிழங்குன்னு தெரியல, நான் வாங்கிட்டு வந்தேன் மார்க்கெட்ல, தெரியல.
நான் டீ போடுதேன்.
பீட்ரூட்டா இல்ல கருவாட்டு
பீட்ரூட்டு அங்க மச்சா வீட்டுல இருந்து வந்த பீட்ரூட்டு,
கருப்புரூட்டா?
மச்சா வீட்டுல இருந்து மச்சா வீட்டுல இருந்து கொடுத்துச்சுல்ல அந்த பீட்ரூட்டு, மச்சான் வீட்டுல இருந்து கொடுத்துச்சுல அந்த பீட்ரூட்டு.
கலரே மாறி போயிருக்கு. இங்க இது வேற பிச்சு தரேன். இது கோஸ் கூட்டா? ஓகே.
ஆமா, கத்தரிக்காய்.
கத்திரிக்காய், அப்புறம் முள்ளங்கி, அப்புறம் பேபி போட்டுருப்பாவா?
உம் அதெல்லாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் ஏன் காட்டுறீங்க?
வெஜ் எப்படியா இருக்கு?
எல்லாத்தையும் தூக்கி வெளியில வச்சாச்சுல, அப்புறம் எம்டியா தான் இருக்கும்.
இன்னைக்கு ஒரே நாள்ல எல்லா கூட்டும் வச்சு
இன்னைக்கு ஒரு நாள்,
மாசம் ஃபுல்லா வெஜிடபிள் இல்லாம இருக்கா?
இன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான். நம்ம இந்த இதுக்கே எப்படி சொன்னீங்கன்னா என்ன, நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி பண்ணுவாங்க என்னம்மா? ஏ நான் வச்
உருப்படியா கூட்டுன்னு சொன்னா புடலங்காய், வெண்டைக்காய், சீனி அவரை, அப்புறம் கோசு, இதெல்லாம் பெருசா கூட்டுன்னு சொல்லலாம்.
நீ நான் வச்சதுக்கு அப்புறம் பாரு, எல்லாமே தான்.
இதெல்லாம் கூட்டுனா இம்புட்டு வச்சுட்டா கூட்டு.
இவ்வளவு கூட்டு வைக்கும் போது இவ்வளவு தானே எடுக்க முடியும் ஒரு ஆளு. ஏன்னா இம்புட்டா சாப்பிட முடியும்? ஒரு கூட்டுனா நிறைய சாப்பிடுவீங்க.
இன்னைக்கு வெஜிடபிள் தான்.
ஆ, என்ன வேணும் என்ன வேணும்?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாம்பார், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு சாப்பாடு ரெடி, சாம்பார் ரெடி. அதுக்கப்புறமா பொரியல் பண்ண வேண்டியதுதான்.
அப்படி
உம் அவளுக்கு வேர்க்குது, அதுதான் அழுகுறா, அழுதுட்டு இருக்கா. சரி ஓகே.
சரி வா, நாங்க வந்து
ம் நீங்க போ போங்க.
அதை முடிச்சிடலாம் பார்த்தோம். அப்படிதானே பிளானு?
ஆமா, அப்படிதான் விளையாடு.
அவரைக்காய் போட்டு ஒரு பொரியல், ஒரு பொரியல் மாதிரி இது.
பீன்ஸ் கேரட்டு அவரைக்காய் இது தனியான தேங்காய் பூ போட்டா நல்லா இருக்கும்.
கூட்டு இல்ல பொரியல். ம் ம் ஆமா. ஆ வேற எப்படி கொடுப்பாங்க? கீ பீன்ஸ் இப்ப தானே சாப்பிட போகுது.
உடனே சாப்பிட்றதா சட்டியை வலிச்சு காலி பண்ணிடணும். சோறு மட்டும் தான்,
ஆமா,
ஐம்பது கிராம் சோறு தான்.
குழம்பு எப்படி வேணும்? கேரட் பீன்ஸ் கூட்டு, சாம்பார் ரெடி. சீக்கிரமா நறுக்கித்தாமா, தாளிசம் போட்டு போடணும். பசிக்கும்ல இனிமே எல்லாருக்கும் பிள்ளைங்களுக்கெல்லாம். இந்த நறுக்கி இந்த பிளேட்ல வச்சுட்டா. இது என்னடி சொல்லு? சீனி வரக்காய். உனக்கு பிடிக்குமா? எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் சாப் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட கூட்டுல இது ஒண்ணு. இது முட்டைகோஸ்.
என்ன
சீனி வரக்காய் எனக்கு பிடிச்ச என்னோட ஃபேவரேட் கூட்டு சீனி வரக்காய்.
சீனி சீனி வரக்காய் கிடையாது, சீனி அவரைக்காய்.
சீனி வரக்காய் அவரைக்காவா? சரி, சீனி அவரைக்காய். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்ட கூட்டு மச்சான் இதெல்லாம். உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிறைய கூட்டு சாப்பிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட மாட்டேன்.
அது மேல என்ன கூட்டு என்னன்னே தெரியாது.
நான் சாப்பிடவும் மாட்டேன். சாப்பிட்டா தானே வைக்கிறதுக்கு.
அப்படி அமைஞ்சிருக்கு
என்னது அமைஞ்சிருக்கு புரியல எனக்கு.
கல்யாணம். சுத்தமா வித விதமான சாப்பாடு தான் கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா, இல்லாட்டி என்ன கிடைச்சிரும்?
இல்லைன்னா என்ன கிடைச்சிருக்கும்?
சாப்பாடு தான் கிடைச்சிரும்.
அங்க என்ன சொன்னி அந்த கூட்டு எதுவுமே தெரியாது.
தெரியாதுன்னு நான் சொல்லவே இல்லை. நான் சாப் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். தெரியும், எல்லா கூட்டும் தெரியும்.
எல்லாம் ஒண்ணுதான்.
அப்படி கிடையாது. என் விருப்பத்துக்கு நான் எங்க வீட்டுல சாப்பிட்டேன். இங்க நீ என்னை ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வச்சிருக்க,
Force means
கட்டாயப்படுத்தி.
I means
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கு என்ன மீன்ஸ்ன்னு தெரியல.
air force.
ஏமா மச்சான், எனக்கு ஒரு தேங்காவை மட்டும் உடைச்சு தாம்மா. பீட்ரூட் கூட்டு, சீனி வரைக்காய் கூட்டு, பேபி பொட்டேட்டோ ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டு ரெடி ஆயிடுச்சு, கேரட் பீன்ஸ் கூட்டு. அப்புறம் முட்டைக்கோஸ் நறுக்கி வச்சிருக்கோம், முள்ளங்கி நறுக்கி வச்சிருக்கோம். எத்தனை கூட்டா? ஒரு பீஸ் வேங்க மாட்டேங்குது. இந்த மந்த அம்மா தான், அம்மா தான். நாங்கெல்லாம் ரோசக்காரங்க.
நீங்க இப்படி ரோசக்காரங்களா இருக்கீங்களா?
சரி சரி, இங்க ஆமா,
ஆமா, நீ கொடுத்தீங்கன்னா எப்படி ஆவா? நீ ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஆடிக்கும் அமாவாசைக்கு வந்தீங்கன்னா எப்படி?
சரி வேண்டாம்.
எதுக்கு இப்படி?
சரி, இந்த கூட்டை இதுல மாத்தி பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு.
அத்துறது
ஆனா யாரும்மா நல்லா சாப்பிடுவா? நீயே சொல்லு. இதெல்லாம் நீ தான் நல்லா சாப்பிடுவ. நாங்களாம் சும்மா கொஞ்சோண்டு வச்சு சாப்பிடுவோம். உனக்கு தான் இன்னைக்கு எல்லாம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு புடி ஒரு வேட்டை தானே.
ஆமா, இலை வாங்கணுமா?
சோறுலாம் கம்மி தான், வெஜிடபிள் தான் ஒன்லி.
நம்ம தாளிக்கணும் இதுக்கு.
இது என்னது?
வெரி சிம்பிளா சமையல். சீனி வரைக்கும்.
ஆனால் ரொம்ப சிம்பிளாக தெரியுது.
நீ வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒண்ணு ஒண்ணும் பண்ணியோ.
தேங்காய் இப்போதான் அரைக்கிறதா? எதுக்குமே இன்னும் போடலையா?
போட்டாச்சு. இது முட்டைக்கோசுக்குமா
எதுக்கு? ம்
முடிச்சு கொடுக்கணும்.
ரெடியானதும் ஒன்று ஒன்றா திறக்கணும்னே, ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கணும்.
திறக்கணுமா? என்ன ஓப்பன் ஸ்பூனா? இந்த ஸ்பூன்.
இது எது ரெடியாக இருக்கு, அப்புறம் வைக்கணும்.
என்ன ஸ்பூன்?
என்ன பண்றீங்க வர்ணியா? வர்ணியா என்ன பேட் அடிக்கிறீங்களா? ஆ? சிறிதளவு கடுகு, எண்ணெய், கடுகு, அப்புறம்
சிறிதளவு கடுகு, ஆனியன் சிறிதளவு,
ஆனியன்,
கடுகு நன்றாக பொரிந்த பின்பு நறுக்கிய வெங்காயத்தை சேர்க்கவும்.
நெருக்கி வைத்த வெங்காயத்தை காமியுங்கள். இது கடிதளவு வெங்காயம் மாதிரி தெரிகிறது, சிறிதளவை விட. பச்சை மிளகா, ஃப்ரைட் ரைஸ். இங்க ஏதோ கொதிக்குது கிடந்து.
பேபி பொட்டேட்டோ
என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
பேபி பொட்டேட்டோ ரெடியாக போகுது. என்னெல்லாம் ரெடியாக இருக்குது? சோறு, சாம்பார், அப்புறமா முட்டைக்கோஸ் பொரியல், முள்ளங்கி பொரியல், பீட்ரூட் பொரியல், சீனி வரக்காய் கூட்டு, கேரட் பீன்ஸ் பொரியல். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதோட ஆறு கூட்டு, சாம்பார் ஏழு, சாப்பாடு எட்டு, ஐம்பது அப்பளம், சாரி அப்பளம் ஒன்பது, அப்பளம் பொரிக்க போகிறேன். இதுதான் எங்கள் வீட்டு நோன்பு சாப்பாடு.
என்ன எடுக்கல? அவ்வளோதானா அப்புறம்?
ஆமாம் போதும், எவ்வளோ கூட்டு இருக்கு போதுமா? அடுப்பு ஆஃப் பண்ணு. அப்பளம் பொரிச்சாச்சா? பேபி பொட்டேட்டோ ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஆனியன் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனியன் கட் பண்ணும்போதே சும்மா காமெடியாக ஜாலியாக சும்மா ஃபன் பண்ணிட்டு எங்களை கலாய்ச்சிக்கிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா தேவி தான் பண்ணா பேபி பொட்டேட்டோவை, அந்த பொரியல் சாரி கூட்டு ஏதோ ஒன்று அதை பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ நாங்கள் இதுக்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அது ரெக்கார்டே ஆகாமல் விட்டு இருந்துச்சு. அதனால் திரும்ப வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் போட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். சின்னதாக இருந்துச்சு அது, போட முடியல பேபி பொட்டேட்டோவை. ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய கடாயை எடுத்து மாற்றினோம். மாற்றி அப்புறமா அந்த பொரியல் பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த பொரியல் பண்ணா. நான் அவள் சொல்லிகிட்டே இருந்தா, நான் ஒரு ஒரு பொரியல் பண்ணாலும் ரொம்ப டைம் எடுத்து பண்ணுவேன் மதினி, நீ சீக்கிரமாக பண்ணிருந்த டக்கு டக்குன்னு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவ்வளோதான், அந்த பொரியல் ரெடியாகவும், பொரியலாக கூட்டான்னு தெரில, சாரி எது வேணாலும் வச்சுக்கோங்க. அப்புறமா சாமி கும்பிட ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, பிள்ளைங்களுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, மூணு மணியை தாண்டிடுச்சு. ஸோ அதனால் சாமி கும்பிட எடுத்து வச்சிட்டு இருந்தோம். இலை வந்து வாங்க முடியலை, இலை ஏன்னா மதியம் ஆன்லைனில் பார்த்தோம் இல்லை. ஸோ அதனால் இலை வாங்க முடியலை. ஸோ பிளேட்டில் தான் சாமிக்குமே சாப்பாடு வச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ சாமிக்கு வைக்கிறதுக்காக தான் எல்லா சாப்பாடுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எடுத்து அப்புறமா சாமிக்கு வச்சுட்டு நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட எல்லா சாப்பாடையும் எடுத்து கொண்டு போய் பெட்ரூமில் வச்சுட்டோம். ஏன்னா பெட்ரூமில் தான் ஏசி இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நேரம் கிச்சனில் இருந்ததுனால ரொம்ப வெக்கையாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஏசி இருக்கிற ரூம்லேயே போய் சாப்பிடலான்ட்டு எல்லா சாப்பாடையும் எடுத்து கொண்டு போய் பெட்ரூமில் வச்சுருந்தோம். ஸோ இலை ஒன்று தான் இல்லை, அது இலை மட்டும் இருந்துருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இலையில எல்லாத்தையும் எல்லா பொரியல் கூட்டு கூட்டு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட நல்லா இருந்திருக்கும். ஸோ இலை இல்லை. ஸோ அதை ஒன்று தான் ரொம்ப மிஸ் பண்ணோம். நான் எங்கள் மச்சான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இலை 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 வச்சு தான் நல்லா சாப்பிடணும், இல்லை கூட்டு வச்சுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் இலை வாங்க முடியலை, இலை கிடைக்கல. ஸோ இலை இல்லைங்கனால பிளேட்லேயே வச்சு எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இவ்வளோ கூட்டு வச்சுருந்துருக்கு. ஆனாலுமே பாப்பா ரெண்டு பேரும் வெறும் சாம்பார் சோறு அது மட்டும் தான், சாம்பாருமே லைட்டாக ஊற்றி தான் சாப்பிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், எல்லோரும் சாப்பாடு வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.